புனித பெலகியா. இவர் பதினான்காம் நூற்றாண்டில் அந்தியோக்கியாவில் வாழ்ந்த சிறந்த நடிகை. மிகவும் அழகு வாய்ந்தவர். தவறான பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த தருணத்தில் புனித நானூஸ் அவர்களது மறையுரையை கேட்டு மனமாற்றம் அடைந்து திருமுழுக்கு பெற்று தனது நடிகை பணியை விட்டுவிட்டு கடவுளுக்காக வாழத் துவங்கினார். தம் சொத்துக்கள் அனைத்தையும் விற்று கைம்பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் ஏழைகளுக்கு கொடுத்தார். அந்தியோக்கியாவிலிருந்து வெளியேறி ஆண்கள் உடுத்தும் துறவற உடையை அணிந்து எருசலேமிலிருந்த மலை குகையில் ஓர் துறவியாக வாழ்ந்தார். தாடியில்லா துறவி என்று மக்களால் அழைக்கப்பட்டார். தன்னை போன்று வாழ்ந்த சில இளம் பெண்களின் வாழ்வையும் மாற்றி அவர்களும் துறவற வாழ்வு வாழ உதவினார். சமூக மாற்றம் நம் வாழ்க்கை மாற்றத்திலிருந்தே துவங்குகிறது.